நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
அந்த வகையில் பார்த்தால் சீமான் இயேசுவின் சீடர். இப்படி ஒரு தீர்ப்பை நான் அந்த வசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் வழங்குகிறேன். நான் விவிலியத்தை கற்றறிந்தவன். ஆகவே விவிலியத்தின் அடிப்படையில் தம்பி செந்தமிழன் சீமான் அவருடைய இந்த நாள் கேள்விகளுக்கு அவர் அளித்த பதில், இதுக்கு முன்னால் அவர்கள் ஆங்காங்கு பேசின பேச்சுக்கள் எல்லாவற்றையும் கேட்டு நான் என்னுடைய தீர்ப்பை சீமான் அவர்களை பற்றி நான் சொல்கிறேன். மலைப்பிரசங்கத்தில் ஆண்டவர் இயேசு பிரான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவர்கள் அல்ல, என் பிதாவின் சித்தப்படி நீதியாய் நியாயமாய் நடக்கிறவர்களே என்னுடைய இறையரசுக்கு உகந்தவர்கள். இயேசு பிரான் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இயேசுவே இயேசுவே என்று கத்தி கிடப்பதல்ல, இறைவன் ஒருவர் இருக்கிறார், அவருடைய நீதியின்படி யார் நடக்கிறார்களோ அவர்களே எனக்கு உகந்தவர்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தால் சீமான் இயேசுவின் சீடர். இப்படி ஒரு தீர்ப்பை நான் அந்த வசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் வழங்குகிறேன். ஆண்டவர் ஒரு உவமை சொன்னார். அதுல ஒருவன் ரோட்டோரமாய் குற்றுயிராய் கிடக்கிறான். ஒரு ஆசாரியன் கடந்து போகிறான், ஒரு லேவியன் அதை பார்த்துட்டு கடந்து போகிறான். ஒரு நல்ல சமாரி, ஒரு சமாரியன் ஒருவன் வந்து அவரை பார்க்கிறான். குற்றூராய் கிடக்கிற ஒரு மனுஷனிடத்துல எல்லாருடைய சிந்தனைக்கு நான் அதை சொல்கிறேன், முக்கியமா கிறிஸ்தவர்கள். குற்றூராய் கிடக்கிற ஒரு மனிதனை பார்த்து அவன் புரட்டி எடுத்து, நீ இந்துவா கிறிஸ்தவனா முஸ்லீமா என்று கேட்டு உதவி செய்ய முடியுமா? பைபிள் சொல்லுகிறது மக்கள் சேவை. உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு? தீர்க்கதரிசிகள் மூலமாக இறைவன் சொல்கிறார், உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு? இது ரொம்ப ஆராதனை ஆராதனைன்னு நிறைய சொல்லிட்டு கிடக்கிற, சரி பண்ணுங்க, ஆனால் உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு? பைபிள் தான் இருக்கு. நியாயத்தை செய்யுங்கள், நீதியை செய்யுங்கள், நன்மையானதை செய்யப்படுயுங்கள். அதுதான் பைபிள் எழுதியிருக்கு, நன்மையானதை செய்யப்படுயுங்கள். அந்த வகையில பார்த்தா என் பக்கத்துல இருக்கிற தம்பி செந்தமிழன் சீமான் அவங்க சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு விவிலியத்துக்கு உகந்த ஒரு தேவ மனுஷன். உங்களுக்கு நான் தைரியமாக ஒரு ஊழியக்காரனாக அதை நான் சொல்கிறேன். ஆகவே இந்த எந்த மதமாகவும் நீங்கள் இருங்கள், மத சடங்குகள் விவிலியத்தின்படி மத சடங்குகள் சமுதாயத்தில் நீதியை நடப்பிப்பதற்கு பதில் பொருள் மாற்று அல்ல. பதில் பொருள் மாற்றுங்கிறது சப்ஸ்டியூட்ங்கிறதுடைய தமிழ். மத சடங்குகள் சமுதாயத்திலே நீதி நியாயத்தை நடப்பிப்பதற்கு சப்ஸ்டியூட் அல்ல. அதனால எல்லா மதத்தவர்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இறைவனுடைய நீதியை நிறைவேற்றுவரா நிறைவேற்றுபவராக நான் தம்பி செந்தமிழன் சீமான் அவர்களை பார்க்கிறேன். விவிலியத்தின்படி அவர்களை ஒரு உயர்ந்த இடத்திலே நான் வைக்கிறேன். ஆண்டவர் இயேசு போதித்த மனிதம், மனிதநேயம் என்பதையெல்லாம் தன் இருதயத்திலே ஆழமாய் இயேசுங்கிற பேரை அவங்க சொல்லாட்டாலும் இருதயத்திலே ஆழமாய் அதை பதித்து கொண்டு அந்த நீதி நியாயத்தை உலகத்தில் நிறைவேற்ற அவர்கள் முற்படுகிறார். அவர்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன். மனுஷன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார், இறைவனால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன். பாருங்க, அவங்க நம்புறாங்களா இல்லையோ எனக்கு தெரியல, ஆனால் பைபிள் இருக்குதுன்னு நான் சொல்றேன். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். அது நடக்கதான் போகுது. ஓ, நியாயக்கேட்டின் மகன், பைபிள் அப்படியே இருக்கு, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தைரியம் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வருகிறது? இத்தனை கிரிட்டிசிசம், என்னது பேரு, இத்தனை இத்தனை விமர்சனங்கள், எல்லா வகையிலும் இருந்து எதிர்ப்புகள், இது அவதூறுகள், இது எல்லாம் தாண்டி ஒரு மனிதன் நீதி நியாயத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் இந்த இறைவனுடைய அபிஷேக தைலம் அவர் மேல இருக்கிறதுனால தான் அப்படி செய்ய முடியுது என்பதை நான் நம்புகிறேன். அவங்க ஞானஸ்நானம் எடுத்ததில்லை, அவர்கள் ஆலயத்திற்கு போய் ஆராதனை கலந்து கொள்வதில்லை, அது இஷ்யூவே இல்லை. ஒரு மனுஷன் கிறிஸ்தவனா இந்துவா இருந்து மக்களை அப்படிலாம் நம்ம புரட்டி பார்த்து அரசியல் செய்யறது வந்து சரியான முறையான விவிலியத்துக்கு வந்த அரசியலும் அல்ல. ஆகவே அவர்களை நீங்கள் மனதார ஒரு உயர்ந்த இடத்துல வைக்க வேண்டும். எல்லாத்தையும் பேசுறோம் நல்லா, கடைசியில எங்க மிஸ் ஆகுதுன்னா அந்த ஓட்டுல போய் மிஸ் ஆகுது. அதனால இங்க இருக்கிற போதகர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னன்னா, கோயில்ல நீங்க பிரசங்கம் பண்ணணும். கோயில்னா என்னது? எப்படி? சர்ச்சில் சர்ச்சில் நீங்க பிரசங்கம் பண்ணணும். ஓட்டுக்கு பணம் வாங்காத, அது அசிங்கம். அப்படி நீங்க சர்ச்சில் பிரசங்கம். உங்களுக்கு கீழே இருக்கிற மக்களை இந்த அளவு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலைன்னா, ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுங்கிற அளவு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலைன்னா நம்ம என்ன போத ஊழியத்தை உலகத்துல செய்ய முடியும்? ஆகவே நீங்க அதை சொல்லணும். அதுபோல உங்களால் முடிந்த வரை இந்த நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு, அதனுடைய வழிகாட்டு நடைமுறைகளை இவ்வளவு தலையில வச்சு ஒரு ஒரு மனிதன் சுத்திட்டு அலைகிறாரு, அவரை பத்தி நாலு வார்த்தை உங்க அக்கம் பக்கத்துல நீங்க சொல்லணும். கைதட்டிட்டு போயிடாதங்க, சரியா? கைதட்டிட்டு போயிடாதங்க. நம்ம ஒரு சின்ன கூட்டமாகவே இப்படி சுத்தி அலைகிறது இல்லை. சங்கத்துல என்கிட்ட ஒருவர் கேள்வி கேட்டார், சீமான் ஜெயிப்பாரா? ஏ, ஜெயிக்கிறது தோக்குறதா? இறைவனுடைய சித்தப்படி எவன் நடக்கிறான் அவங்க இனி ஆதரிக்கணும். ஜெயிக்கிறது தோக்குறது போராட்டமே வெற்றிதான். இதுதான் பைபிள். போராட்டம் போராடி ஒரு மனுஷன் நீதிக்காக போராடி கொண்டிருப்பதே, அவன் ஜெயிக்கிறானோ இல்லையோ, போராடி கொண்டிருப்பதே வெற்றிதான். பைபிள்ல யூதாஸ்னு ஒரு கேரக்டர் உண்டு. ஒரு பழைய காலத்து ஒளி சித்திர படம் படத்துல நான் பார்த்திருக்கேன். அதாவது கதை சொல்றாரு ஒரு மிஷினரி ஒருத்தர் ஒரு பழங்குடியினத்தை கதை சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் கதை சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கதையில வருது, இயேசு பிரான யூதாஸ் காட்டி கொடுத்தான், இயேசு பிரான் ஜெயித்து விட்டார், இயேசு பிரானை சிலுவையில அறைந்து விட்டார்கள். இயேசு சிலுவையில அறைந்து விட்டார், அவர் தோத்து போயிட்டார். அப்ப ஜெயித்தது யாரு? யூதாஸ் என்று சொல்லி யூதாஸ் வாழ்க என்று எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருக்கு அதை பாருங்க. இப்போ அதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. யார வாழ்கன்னு சொல்லணும்னு ஒரு விவஸ்தை இல்லையா? என்ன யூதாஸ் வாழ்க, இயேசு காட்டி கொடுத்துட்டாரா அவரு? இயேசு சிலுவையில அறையப்பட்டுட்டாரா? அப்ப யூதாஸ் தான் பெரியவரா? திருடர்கள் பெரியவர்களா? ஓ, சம்பாதிச்சு சம்பாதிச்சு ஊழல் பணத்துல சம்பாதிச்சிருக்கிறவங்களா பெரியவங்களா? அப்படியா பைபிள் சொல்லுது? அவங்களுக்கு அவங்கள ஆதரிக்கணும்னா பைபிள் நமக்கு சொல்லுது. நீதிக்காக நிற்கிறவர்களை பிடியுங்கள், நீதிக்காக நிற்கிறவர்களுக்காக நீங்கள் நில்லுங்கள். அதுதான் விவிலியம் சொல்லுகிற ஒரு பெரிய நீதி. ஆக இங்க இருக்க கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய காரியம் தான், நாலு பேர்கிட்ட பேசுங்க. சீமான் அவர்களை பற்றி, அவருடைய பேச்சுகளை பற்றி நாலு பேருக்கு நீங்க சொல்லுங்க. அவருடைய யூடியூப்ல வர்ற அவருடைய மெசேஜ் எல்லாம் நாலு பேருக்கு, இன்னும் கொஞ்சம் பேருக்கு உங்க சொந்தக்காரங்க, மாமன், மச்சான், பிள்ளைகள், வேற பிள்ளைகள் எல்லாருக்கும் அனுப்புங்க. அவங்க எல்லாம் பார்க்கட்டும். இந்த நாடு ஒரு முடிவு ஆயிடும். அண்ணனுக்கும் நான் சொல்ற, அண்ணனும் சொல்றேன், தம்பிக்கு நான் சொல்ற ஒரு ஆலோசனை என்னன்னா, அதாவது பைபிள் படி நான் சொல்றேன், இயேசு கடைசி மூச்சு வரை எந்த சமரசத்துக்கும் போகல.
நாம் சமரசத்துக்கு போகவே கூடாது. எந்த தீமையோடும் சமரசம் செய்யாமல் இந்த தமிழ் மக்கள் அவருடைய அவருடைய தொன்மையான மேன்மை, இந்த மேன்மையான ஒரு இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களுக்குள்ளே வைத்த விருப்பத்தை நீங்கள் கடைசி மூச்சு வரையும் நீங்க செய்துட்டே இருக்கணும். இறைவனை நம்பி அதை செய்யுங்கள், மக்களை நம்பி செய்யுங்கள். மக்கள் மாறுவார்கள். ஏதோ ஒரு காலம் வரும், மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவார்கள். இந்த காலத்துல இளைஞர்கள், புதுசா தொடங்கின கட்சியில போயிருக்கிற இளைஞர்கள் பேசுற பேச்சை கேட்டா ஐயோன்னு இருக்கு நமக்கு. என்னடா இப்படி பேசுறாங்களே, ஒண்ணும் தெரியாத பிள்ளைகளா இருக்காங்களே, இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இல்லையா, இந்த பிள்ளைகளை வழிநடத்துக்கு இந்த பிள்ளைகளை வழிநடத்துறதுக்கு ஒரு சர்ச்சு இல்லையா, அந்த சர்ச்சை அந்த ஊர்ல ஒரு சர்ச் இருந்தா அந்த பாஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த பிள்ளைகளெல்லாம் ஒரு நல்வழியா பேசுறதுக்கு ஒரு நாகரிகமா பேசுறதுக்கு கத்துக் கொடுக்கலையா, என்ன ஆட்சி இந்த தமிழ்நாட்டுக்கு? திக்குன்னு இருக்கு. சில பிள்ளைகள் மைக்கில் யூடியூப்ல பேசுறதை பார்த்தா, புதுசா ஆரம்பிச்ச கட்சிகளுடைய பிள்ளைகள் பேசுறதை பார்த்தா திக்கு திக்குன்னு இருக்கு. என்ன எங்க போயிட்டு இருக்கோம்? இப்ப நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு மனுஷனை கடவுள் அமைச்சாரு. நீங்க நீங்க ரொம்ப சீரியஸா நீங்க எல்லாரும் கேடஸ், நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிற எல்லாரும் தொண்டர்கள் இல்ல, நம்ம எல்லாம் கேடஸ்ன்னு என்னது, தளபதிகள். நம்ம எல்லாம் தளபதிகள். நாலு பேர்கிட்ட நம்ம அதை பற்றி பேசாம நம்ம தூங்கவே கூடாது. நாலு பேருக்கு அந்த செய்திகளை அனுப்பாம நம்ம தூங்கவே கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம் நிகழட்டும். இது கண்டிப்பா நிகழ்த்தணுங்கிறத என்னால திட்டமா ஒன்றும் சொல்ல முடியல. நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. உங்களுடைய மண்டை சரியில்லை, நிறைய மோசமா இருக்கு. அதனால ரொம்ப திட்டமா என்னால சொல்ல முடியாது. ஆனா நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம செய்யற பணியை நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலதுகரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன் என்று ஆண்டவர் நீதிமான்களுக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு நான் ஆசீர்வாதமாக நான் கொடுக்கிறேன். கர்த்தர் அவர்கள் இதோ உண்மையான ஒரு நேர்மையாளர், அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் அதற்கு உண்மையான ஒரு நேர்மையாளர் என்று அவர்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். எல்லாரும் நான் சொன்னதை மறந்துடாதீங்க. நாலு பேருக்கு நான் சொல்லுங்க.
இவரே என் அன்பார்ந்த மகன். இவரை குறித்து நான் பூரிப்படைகிறேன். அன்பார்ந்தவர்களே, பேராயர் வந்து நம்ம தீர்ப்பினுடைய ரத்தின சுருக்கத்தை சொல்லிவிட்டார். அந்த தீர்ப்பை இப்போது நான் வாசிக்கின்றேன். அதை ஒரு பட்டயமாக வடித்திருக்கு, நாங்கள் கையெழுத்து போட்டிருக்கோம். அதை அண்ணன் சீமான் அவர்களிடம் இப்போது நாம் ஒப்படைப்போம். மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்த இயேசுவின் போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தது போல கேட்கப்பட்ட விசாரணை கேள்விக்கணைகள், துணை கேள்விக்கணைகள் அனைத்தையும் நேர்மையாக துணிவோடு எதிர்கொண்டு இயற்கை நியதியின் அடிப்படையில் மக்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளித்த செந்தமிழன் சீமான் அவர்களை மனதார வாழ்த்துகிறோம்.
ஆண்டவராகிய தலைவரின் ஆவி இவர் மேல் உள்ளது. இறை படைப்புகளின் மீது உயர்வு நேயம் கொண்ட இவரை ஆண்டவர் அருள் பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நல்ல செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடியலை தெரிவிக்கவும் இவரை அனுப்பியுள்ளார். இவரது சமூக செயல்பாடுகளை சீர்தூக்கி பார்த்து மாற்று அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் இவரால் நிகழக்கூடும் என்பதால் மக்கள் இவருக்கு ஆதரவு அளிக்கலாம் என பரிந்துரைத்து கீழ்கால விவிலிய வாசகத்தின் அடிப்படையில் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சென்னை மர்பகா மர்ஹபா அரங்கில் நடைபெற்ற உரையாடல் அமர்வின் போது இன்று நாங்கள் கூட்டாக கையொப்பமிட்டு இந்த சான்றை அளிக்கிறோம். லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ஏழு. இவர் உண்மையாகவே நேர்மையாளர்.